வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள் மூலம் நல்ல கருத்தை மனதில் விதைப்பது அந்த சீரீஸில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய பணக்காரர் ஒரு பந்தய குதிரை, அதாவது ரேஸ் ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ரேஸில் ஓடக்கூடிய குதிரை, அது ஒன்று வாங்குறாரு. அந்த குதிரை வந்து பல ரேஸில் ஓடி பயங்கரமாக ஜெயிச்ச ரொம்ப ஃபேமஸான குதிரை. அந்த குதிரை தனக்கு சொந்தமானதிலிருந்து பணக்காரருக்கு ரொம்ப சந்தோஷம். அதற்கு அழகான ஒரு கொட்டகை அமைத்து அதை கவனிக்க வேலைக்காரர்களை நியமித்து தேனையும் பாலையும் கொடுத்து குதிரையை வளர்த்து வந்தார். ஆறு மாதங்கள் கழித்தன. அப்போது ஒரு ரேஸ் வருது. அதில் கலந்து கொள்ள தன் குதிரையையும் அழைத்து சென்றிருந்தான் அந்த பணக்காரன். ஆனால் அந்த போட்டியில் ஓடிய அந்த குதிரை கடைசியாக வந்தது. பணக்காரனுக்கு கடும் கோபம் வந்துடுச்சு. நேராக போய் அந்த குதிரையை விற்றான்ல, யார்கிட்டருந்து வாங்கினானோ அவன்கிட்ட நேராக போனான். அவன்கிட்ட போய் சண்டை போடுறான். இந்த குதிரைக்கு நான் என்னவெல்லாம் கொடுத்தேன் தெரியுமா, அது என்னை ஏமாற்றி விட்டது என்று கத்தினான். குதிரைக்கு தான் கொடுத்த ஐட்டங்களை பற்றியும் அதை கவனிச்சிக்கிட்டதை பற்றியும் நிறையா சொன்னான், புலம்புனான். குதிரையை இவருக்கு அந்த பணக்காரருக்கு விற்றார்ல, அவர் ரொம்ப அமைதியாக அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார். குதிரைக்கு எல்லாத்தையும் கொடுத்தீங்க, ஆனால் அதுக்கு தினமும் பயிற்சி கொடுக்கணுமே, அதை கொடுத்தீர்களா என்று கேட்குறான். பயிற்சி இல்லாமல் தின்று கொழுத்த குதிரையினால் ஓட முடியாமல் போனது. அப்போதுதான் பணக்காரனுக்கு புரிகிறது. இதுதான் கதை. அதனால் நாம் செய்யும் பெரிய வெற்றியாளர்களாக கூட இருக்கலாம், ஆனால் தினந்தோறும் நாம் பயிற்சி செய்யவில்லை என்றால் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதும் அந்த முதலிடத்தில் இருப்பதும் ரொம்ப கஷ்டங்கிறத இந்த கதை மூலிமா புரிஞ்சுக்கணும். அதனால் பயிற்சிங்கிறது, பயிற்சியும் விடாமுயற்சியும் நிலையான வெற்றியை தரும். வாழ்க வளமுடன்.